ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி தினாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுவசர்மவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் யுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியிருத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியிருத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் நாற்பத்தி மூன்றாவது திவ்ய தேசமாக திருமெய்யம், அதாவது பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்களிலே பதினெட்டு திவ்ய தேசங்களிலே இன்றைய தினம் மூன்றாவது திவ்ய தேசத்தை நாம் அனுபவிக்க இருக்கிறோம். இது திவ்ய தேசங்களிலே நாற்பத்தி மூன்றாவது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. பெருமாளுடைய நாமம் சத்தியகிரிநாதன் மெய்யப்பன். நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் உத உய்ய உய்ய வந்த நாச்சியார், உஜ்ஜீவன நாச்சியார், நம்மெல்லாம் உய்வதற்காக வந்த நாச்சியார். விமானம் சத்தியகிரி விமானம். எல்லாமே சத்தியம்தான். தீர்த்தம் சத்திய தீர்த்தம், கதம்ப புஷ்கரணி என்று கூட பெயர். சத்திய தேவதைக்கு பிரத்யட்சமான பெருமாள் இவர். திருமங்கையாழ்வார் ஒன்பது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இது அருமையான குடவரை கோயில். பெரிய மலையில் மலையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ள கோவில். புதுக்கோட்டையிலிருந்து காரைக்குடி செல்லும் வழியில் புதுக்கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த திரு திவ்ய தேசத்தில் தான் பெருமாளுக்கு இரண்டு தி மூல சன்னதி, மூலவர் சன்னதி இரண்டு இரண்டு சன்னதி. ஒரு சன்னதியில் திருமையவர் என்ற பெயரிலும் திருநாமத்தோடு இருப்பார். இன்னொரு சன்னதியில் சத்தியமூர்த்தி என்று சயனத்தில் இருப்பார். குடையை குகைந்து குடைந்து குடைவரை கோயிலாக அருமையாக இருக்கக்கூடிய திவ்ய தேசம் இது. இந்த கோவில் திருவரங்கம் கோயிலை விட பழமையானதாக அறியப்படுகிறது. இது சத்திய மகரிஷிக்கு காட்சி தந்த இடம். திருவரங்க பெருமாளாக திருவரங்க அரங்கப்பெருமாள் அறுபத்தி நாலு சதுர்யுகத்துக்கு முன்னால் தோன்றியதாக வரலாறு உண்டு. ஆனால் திருமயம் பெருமாள் தொண்ணூத்தாறு சதுர்யுகம் முன்பாக தோன்றியதாக வரலாறு. பெருமாள் பக்தர்களுக்கு துணை புரிவே என்று சத்தியம் சத்தியம் அளித்ததால் பெருமாளுடைய திருநாமம் சத்தியமூர்த்தி. பகவான் என்ன சத்தியம் பண்ணியிருக்காருன்னா, இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நான் சத்தியமாக அருள் புரிவேன் என்று பகவான் சத்தியம் செய்திருப்பதால் அந்த பெருமாளுக்கு பேர் சத்தியமூர்த்தி. குடவரை கோயிலுக்குள்ளே சத்தியநாத சத்தியமா சயனத்தில் திருமையநாதர் இருக்கிறார். பெருமாள் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை விட உருவத்தில் பெரிய உருவம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய சயன திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் இருபத்தி ரெண்டு அடி நீளம். பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை இதற்கு தைல காப்பு இட்டுவார்கள்.
மது கைடபர் மது கைடபர் என்ற ராட்சசர்களிலிருந்து தாயாரை காப்பாற்றி இங்கே அருள் புரிகிறார். தாயார் உஜீவன தாயார். இத்தாயாரை வழிபட்டால் நமக்கு உஜீவனம் ஏற்படும். அது அது மாத்திரம் இல்லை, பேய் பிசாசு, செய்வினை மற்றும் நரம்பு தளர்ச்சி போன்ற நிவா போன்ற பிணிகளிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். அதனால தான் தாயார் பேர் உஜீவன தாயார். இந்த தாயார் படிதாண்டா பத்தினி. இந்த தாயார் பெருமாள் அந்த சன்னதியை விட்டு வெளியே போவதே கிடையாது. மது கைடபருக்கு பயந்து பெருமாளிடம் சரணாகதி அடைந்ததால் பெருமாள்கிட்ட போய் சரணாகதி அடைகிறார். அப்பொழுது பெருமாள் நித்திரையில் இருக்கார், யோக நித்திரையில். ஆதிசேஷன் தன்னுடைய விஷத்தை கக்கி மது கைடபரை விரட்டுகிறார். ஆகவே தாயார் அங்கே உஜீவனம் அடைந்ததனால் உஜீவன தாயார். பிரம்ம புராணத்திலும் பிரம்மாண்ட புராணத்தில் இந்த நிகழ்வு வருகிறது. சிவபெருமானே நாரதருக்கு இத்தலத்தினுடைய பெருமை பெருமையை விவரிப்பதாக சிவபுராணம் கூறுகிறது. மிக அருமையான திவ்யதேசம் இது. தொல்பொருள் துறையில் இருக்கிறது. ஏன்னா குடவரை கோயில் என்பதால் அழகான கல்வெட்டுக்களும் காணப்படுகின்றன. திருமங்கை ஆழ்வார் ஒன்பது பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். தன்னுடைய தன்னை ஒரு பெண்ணாக பாவித்து கொண்டு தன்னுடைய மகள் இப்படி பெருமாளிடம் கட்டுண்டு மறந்து போய் த இப்படி இருக்கிறாளே என்ற அளவிலே அந்த ஒன்பது பாசுரங்களும் அமையும். நிலையாளா நின் வணங்க வேண்டாயே ஆகிலும் என் முளையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமைய மலையாளா நீயாள வளையாள மாட்டோமே என்று ஒரு பாசுரத்தாலும், நட்டே கட்டேறு நீள்சோலை காண்டவத்தை தீமூட்டி விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்க்காய் வந்துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே என்று ஒரு பாசுரத்தினாலும், வேறு வேறு பாசுரங்களில் பாடும்போது திருமைய பெருமாளை இப்படி ஒன்பது பாசுரங்களால் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின் புருவரம்பாவ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.